வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா. இன்று வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான இறுதி கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த கூட்டத்திலே வடமாகாண மீனவர்கள் இலங்கை அரசாங்கங்களினால் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக இலங்கை அரசாங்கத்தினால் சட்டவாக்க அமைப்பாக கொண்ட பாராளுமன்றத்தினால் 225 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றத்தினால் சட்டமாக்கி வர்த்தகமானியிலே பிரசுரிக்கப்பட்ட 1996ஆம் ஆண்டின் 2ஆம் இலக்க சட்டம், 2017ஆம் ஆண்டின் 11ஆம் இலக்க இழுவமடி சட்டம், 2018ஆம் ஆண்டு வெளிநாட்டு மீன்பிடி கலங்கள் ஒழுங்குபடுத்தல் திருத்த சட்டம் வடமாகாணத்திலே, குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே இன்று வரையும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இது ஏனென்றால் இந்த சட்ட விரோத தொழில்களினால் பாதிக்கப்படுகிறது. முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் தான் இந்த சட்டத்தினால் பாதிக்கப்படுகிறார்கள். இதனால் தான் இலங்கையில் ஆள்கின்ற அரசாங்கங்கள் இந்த சட்டத்தை இன்று வரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஏன் நடைமுறைப்படுத்தப்படவில்லை? சட்டமா அதிபரினாலும் பாராளுமன்றத்தினாலும் உருவாக்கப்பட்ட சட்டம் வடக்கு மாகாணத்துக்கு பொருத்தம் இல்லையா இருக்கா என்பதை இலங்கையினுடைய மக்களின் ஜனாதிபதி என கூறிக்கொள்ளும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நாங்கள் கேட்பது, உங்களால் பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட சட்டத்தை முதலிலே முழுமையாக வடகிழக்கு மாகாணங்களில் நடைமுறைப்படுத்துங்கள் என்று ஜனாதிபதியையும் பாராளுமன்ற 225 உறுப்பினர்களையும் கேட்கின்றோம். எங்கட வரிப்பணத்தில் எங்களுக்காக கொண்டு வந்த சட்டத்தை ஏன் வடக்கிலே புறக்கணிக்கிறீர்கள்? அல்லது வடக்கு கடற்றொழில் மக்களை அழிக்க வேணுமா, அழிக்கப்பட வேண்டுமா என்ற எண்ணத்திலே செயல்படுகிறீர்களா? நாங்களா உருவாக்கவில்லை. அரசாங்கத்தின் அதிகாரிகளினால் பல சுற்று பேச்சுவார்த்தைக்கு பிற்பாடு சுற்றுச்சூழலுக்கும் கடலுக்கும் பாதிப்பு என்று கூறப்பட்டு கொண்டு வரப்பட்ட சட்டம் இன்று வரையிலே வடக்கிலே அத்துமீறி நடைபெற்று கொண்டு கடல் வளமும் வடக்கு கடற்றொழில் சமூகமும் சீரழிக்கப்படுவதற்காகத்தான் இந்த சட்டம் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தப்படவில்லை. குறிப்பாக இலங்கையின் ஏனைய மாகாணங்களிலே இப்படி சம்பவம் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தாமல் இருந்தால் அந்த பகுதி மீனவர்கள் பொறுமை காத்திருப்பார்களா என்ற நிலப்பாட்டை அரசாங்கத்தை பார்த்து கேட்கின்றோம். நாங்கள் கேட்பது முதலிலே எங்களுக்கு அபிவிருத்திக்கு அப்பால், உங்களுடைய வாழ்வாதார உதவிக்கு அப்பால் பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட சட்டங்களை தயவு செய்து வடக்கு மாகாணத்திலே நடைமுறைப்படுத்துங்கள். வெறுமனவே வாயினால் கூறிக்கொண்டிருக்காமல் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு 31ஆம் திகதி 12ஆம் மாதம் தடை செய்யப்பட்ட தொழில்களை கட்டுப்படுத்துவதாக அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்று 29ஆம் தேதி தயவு செய்து துறைக்கு பொறுப்பானவர்களே, இலங்கையினுடைய ஜனாதிபதியே, இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற வடமாகாணத்தை பிரதிப்படுத்துகின்ற அத்தனை அதிகாரிகளையும் நாங்கள் வடக்கு மீனவ சமூகம் சார்பாக மன்றாட்டமாகவும் தயவாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்காக இந்த சட்ட கடலையும் கடல் சூழலையும் பாதுகாக்கக்கூடிய இந்த சட்டவிரோத தொழில்களை சட்டத்தினால் தடை செய்யக்கூடிய வழி இருந்தும் தடை செய்யாமல் இருப்பது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. பிறக்கின்ற 26ஆம் ஆண்டாவது வடக்கு மீனவர்கள் கடலும் சுற்றுச்சூழலும் அவர்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுமா என்ற ஏக்கத்தோடும் இந்த 2025 கடந்து புது வருடத்திலேயாவது ஒரு மறுமலர்ச்சியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடமிருந்து நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம் என்ற செய்தியை இந்த 2025ஆம் ஆண்டு கடந்து 26ஆம் ஆண்டு இந்த நல்ல செய்தியை வடக்கு கடற்றொழில் சமூகம் எதிர்பார்க்கின்றது. இது தொடர்பாக இல்லையேல் ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு பாராளுமன்றம் கூறும்போது வடகிழக்கை பிரதிநிதிப்படுத்துகின்ற அல்லது தமிழ் மக்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களே, நீங்கள் பாராளுமன்றத்தில் ஏன் இந்த சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வந்து நிறைவேற்றி இன்று வரையும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், யாழ்ப்பாணத்தை பிரதிநிதிப்படுத்தும் மீனவர் சார்பாக அந்த கேள்விகளை அரசாங்கத்தில் கேட்டு, அப்போ பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்படும் சட்டங்கள் வடக்கு மீனவர்களுக்கு பொருத்தமில்லையா அல்லது அவர்களுக்கு அதை நடைமுறைப்படுத்துவது இல்லையா என்ற கேள்வியை பாராளுமன்றத்தில் கேட்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களுடைய மீனவர்களுக்கு இருக்கிறது. அதை கரிசனையோடு நீங்கள் கேட்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை இந்த சந்தர்ப்பத்திலே இறுதி ஆண்டிலே நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே போன்றுதான் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல் செயல்பாடு, தமிழ்நாடு புதுச்சேரி மாநில மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்து வருகின்றார்கள். நாங்கள் ஒரு இறமையுள்ள நாடு, எங்களுடைய இறமையுள்ள சீ ஆஃப் ஸ்ரீலங்கா கடலுக்குள்ளே அத்துமீறி யார் வந்தாலும் அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சுக்கும் எங்களை பாதுகாக்கின்ற கடற்படைக்கும் இருக்கின்றது. எனவே கடற்படையும் பாதுகாப்பு அமைச்சும் இலங்கைக்கு இறமையுள்ள சீ ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பகுதியிலே எந்த ஒரு வெளிநாட்டு மீனவர்களும் மீன்பிடி படகுகளும் உள்நுழையாமல் தடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு பாதுகாப்பு அமைச்சுக்கு இருக்கின்றது. அந்த பாதுகாப்பு அமைச்சு அதை கைவிட்டுவிட்டு மீனவர்களையும் மோதவிடும் ஒரு செயல்பாடாகத்தான் இந்த எங்களுடைய எல்லையை பாதுகாக்க தவறி இருக்கிறதா என்ற கேள்வியையும் எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சின் மீது நாங்கள் கேட்கின்றோம். ஏனென்று கேட்டால் நாங்கள் இறமையுள்ள சீ ஆஃப் ஸ்ரீலங்கா கடலை பாதுகாக்க முடியாதவர்களாகவா நாங்கள் இலங்கையில் இருக்கின்றோம் என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. இதனால் தான் இந்த சட்டவிரோத முறையற்ற போதை வஸ்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றது.
இன்று அந்த போதை வஸ்துக்கள் வடக்கை சாட்டி இருந்த அரசாங்கம் இன்று இலங்கையினுடைய ஏனைய பகுதிகளிலே கப்பல் கப்பல்களாக இந்த போதை வஸ்தும் ஐஸும் பிடிபடுகிறது. இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதும் எங்களுடைய எதிர்பார்ப்பு. நாங்கள் எங்களுடைய எல்லையை பாதுகாத்தால் போதை வஸ்திலும் எங்களுடைய கடல் சூழலையும் பாதுகாக்க வேண்டிய தார்மீக பொறுப்புள்ள பாதுகாப்பு செயலாளர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. நன்றி.